Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான சாத்துக்குடியை வச்சு ஒரு சிம்பிளான ஒரு ரைஸ் ரெசிபி தான். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு 2 மீடியம் சைஸ் சாத்துக்குடி எடுத்திருக்கேன். அதை வந்து ஜூஸ் பிழிஞ்சு எடுத்துக்க போகிறோம், சரிங்களா? அதுக்கு தாளிப்புக்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, வேர்க்கடலை, முந்திரி வேணாலும் சேர்த்துக்குங்க, வேர்க்கடலை வேணாலும் சேர்த்துக்குங்க, உங்கள் இஷ்டம்தான். அதுக்கப்புறம் சீரகம், இதெல்லாம் தாளிப்புக்கு தேவையான ஐட்டம்ஸு. சாதம் வந்து ஒரு கப்பளவு வடித்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா சாதத்தை நல்லா உதிரி உதிரியாக வெடித்து எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் சாத்துக்குடி ரெடி பண்ணியாச்சு. இப்போ சாத்துக்குடியை எடுத்து இது மாதிரி பல்போடு நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பிடிக்காது அந்த பல்ப்பு அப்படின்னா, அதாவது அந்த வெற மாதிரி வரும்ல, அது பிடிக்காது அப்படின்னா நீங்கள் வந்து வடிகட்டி எடுத்துக்கங்க. நான் வந்து பல்போடு தான் சேர்த்துக்க போகிறேன், நல்லாயிருக்கும் அதுக்காக. இப்போ கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த எண்ணெயில் அப்பளம் பொரிச்சிருக்கேன், அதனால் எண்ணெய் வந்து இந்த மாதிரி இருக்குது. நம்ம இதில் வந்து தாளிப்பு ஐட்டம் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு இதெல்லாம் பருப்பெல்லாம் வந்து பொண்ணு வறுவலாக வரணும். அதளவு வறுத்துட்டு கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம் இதில். இப்போ இதுலேயே பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு இதை நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ எல்லாம் நல்லா கடுகுலாம் வெடித்து பருப்பெல்லாம் பொண்ணு வறுவலாக வந்துருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம 2 சாத்துக்குடியோட ஜூஸை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து புளிப்பு ரொம்ப இல்லை, கொஞ்சம் லைட்டாக ஸ்வீட்னஸ் இருக்குது அந்த சாத்துக்குடின்றதுனால 2 சேர்த்துருக்கேன். நீங்கள் புளிப்பு இருக்க சாத்துக்குடியாக இருந்தால் ஒரே ஒரு சாத்துக்குடி கூட சேர்த்துக்குங்க போதும். நல்லா ஏதாவது பழுத்த பழம்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி, அதனால் கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருக்குது. ரொம்ப காயாக இருக்கிற பழத்தில் பச்சையாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பழத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, கரும்பச்சையாக இருக்க பழத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் புளிப்பு இருக்கும். இது வந்து கொஞ்சம் மஞ்சளும் பச்சையும் கலந்த மாதிரியான கலரில் இருந்தது. அது கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருக்குன்றதுனால நான் 2 பழத்தை வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ சாதத்துக்கு நான் கொஞ்சம் உப்பு போட்டு தான் வடிச்சிருக்கேன். இதுக்கு தேவையான அளவு சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்புனா சீக்கிரத்தில் கரையாது, ஏன்னா நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க மாட்டோம். அதுக்காக சால்ட் உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ஸ்டவ்வை கொஞ்சம் ஃபுல் ஃப்ளேம் வச்சுட்டு லைட்டாக சுற்றி நுர வரும்ல, கொதி வரும்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ரசத்துக்கு கூட கொஞ்சம் நேரம் சுற்றி நுர வர வரைக்கும் விட்டு ஆஃப் பண்ணுவோம். இது கொஞ்சம் சூடு ஏறினோடனே ஆஃப் பண்ணிட்டா போதும். நம்ம இது நம்மளோட சூப்பரான சாத்துக்குடி ரைஸ் ரெடி ஆகிடும். இப்போ இது அந்த புகை வர ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இப்போ ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளோதான். இது வந்து நம்ம கொஞ்சம் ஆறட்டோன்னு நம்ம வந்து இந்த ரைஸை வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ நல்லா ஆறிடுச்சு.
ஒரு 5 நிமிஷத்துக்கு ஆற வச்சாச்சு. வந்து இது ஸ்கூலுக்கு லஞ்சுக்கோ இல்லைன்னா ஆஃபீஸ்க்கோ கட்டி கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிட்டு வந்துடுவாங்க. அப்பளம் வச்சு ஊறுகாய் வச்சு கட்டி கொடுத்தா போதும். இது எல்லாத்தையுமே சாதம் போட்டு கலந்துக்கலாம். இப்போ நம்மளோட சூப்பரான சாத்துக்குடி ரைஸ் கலந்தாச்சு, ரெடி ஆயாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வித்தியாசமான ஒரு ரைஸு இது. கண்டிப்பாக நீங்கள் யாரும் ட்ரை பண்ணலனாலும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக விடவே மாட்டீங்க. சாத்துக்குடி கிடைக்கும் போதெல்லாம் ஜூஸ் போடலாமான்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி ரைஸ் செய்யலாமான்னு தான் யோசனை வரும். அந்த அளவுக்கு சூப்பரான நம்மளோட சாத்துக்குடி ரைஸை செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.